சென்னை, ஜான்வரி எட்டு. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் தொடங்கியது. முதல் நாளிலேயே ரூபாய் ஐந்தரை லட்சம் கோடி ஒப்பந்தம். முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முன்னணி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடக்க விழாவில் ஒரு லட்சம் கோடி அமெரிக்க டாலர் இலக்கை எய்துவதற்கான செயல் திட்ட அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட, அதை மத்திய மந்திரி பியூஷ் கோயல் பெற்றுக்கொண்ட போது எடுத்த படம். சென்னை, ஜான்வரி எட்டு. கனமழைக்கு வாய்ப்பு. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை. வானிலை ஆய்வு மையம் தகவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் வரை ஆமாம் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு. அன்பானவர்களே, வியூவர்ஸ், ஆமாம், இப்போ இது பேரிடர்கள்லாம் வந்தாச்சு, ஓஞ்சாச்சு. தஞ்சை, நெல்லை, நாகப்பட்டினம், இங்கே சென்னை எல்லாம் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் தண்ணி வற்றி போச்சு, பள்ளம்லாம் அப்படியே தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு ஆமாம் வாகன ஓட்டிகள் மற்றும் ஆமாம் நடந்து செல்பவர்கள் ஜாக்கிரதையாக போங்க. எங்கே பார்த்தாலும் பள்ளம் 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 பள்ளம். ஆமாம், உள்ளே நல்லா இருக்கணும்னா பள்ளம் இருக்கக்கூடாதுங்க, பார்த்துங்க. ஊட்டி, ஜனவரி எட்டு. இரண்டு பேரை கடித்து கொன்ற சிறுத்தை பிடிபட்டது. கிராம மக்கள் நிம்மதி. மயக்க ஊசி கொடுத்து செலுத்தி பிடிபட்ட சிறுத்தையை படத்தில் காணலாம். ஜெய்ப்பூர், ஜனவரி எட்டு. பெண்கள் பாதுகாப்பில் போலீசார் கவனம் செலுத்த வேண்டும். டிஜிபிக்கள் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. அன்பானவர்களே, இப்போது நான் வந்து காவல்துறையை கடவுள் என்பேன். ஆமாம், நான் கடவுள் இல்லை என்ற கோட்பாடு உடையவன், அவர்களை கடவுள் என்பேன். ஆனால் இந்த முதலமைச்சர்கள் இருக்காங்கல்ல, எந்த ஆட்சி வந்தாலுங்க, ஆமாம், அவங்க கையில் போலீஸாரை வச்சுக்கிறாங்க. அவங்க கையில், அல்ல அவங்க பிடியில், இல்லை அவங்க காலடியில். அவங்க சுதந்திரமாக விடுறதில்லை. போலீஸ்காரர்களை மட்டும் சுதந்திரமாக விடுங்கள். எயிட் ஹவர்ஸ் டியூட்டி, ஓய்வு, அந்த மாதிரி விஷயத்தில் அவங்கள நீங்கள் விடுங்க. தூக்கம் இல்லாமல் டென்ஷன் ஆகி அதில் தாங்க லஞ்சம்லாம் வாங்குறாங்க. சுதந்திரமாய் அவர்களை செயல்பட விடுங்கள். இந்த போலீஸ் முதலமைச்சர் அடியிலலாம் அவங்க இருக்கக்கூடாது. பாருங்கள், நாடு சூப்பராக இருக்கும். ஒரு திருட்டு பயம் இருக்க மாட்டான். முதலமைச்சர் தப்பு பண்ணாலும் துண்டு சொல்லிடுவான். பார்த்துங்க. புதுடெல்லி, ஜான்வரி எட்டு. இருபத்தி ஒம்பது ஆயிரம் போலி நிறுவனங்கள் அப்புறம் பாருங்க, ரூபாய் நாற்பத்தி நாலு ஆயிரம் கோடி ஜிஎஸ்டி மோசடி. ஜிஎஸ்டி வரி வட்டி எதற்கு கேட்கிறாய் கிஸ்ட்ரி மாமனா மச்சானா. நல்ல வேலை எங்கள் தலைவர் வீரபாண்டியன் கட்டபொம்மை இல்லை இருந்திருந்தார்க்க வெள்ளைக்காரனுக்கே வரி இல்லைடா போடானா. இவனுங்களுக்கெல்லாம் இவனுங்கெல்லாம் துவம்சம் பண்ணிட்டுருப்பான், வரியாது மயிராது ஓடுங்கடா. ஏப்பா இருபத்தி ஒம்பதாயிரம் கோடியாப்பா. ஆ இருபத்தி ஒம்போதாயிரம் கோடி போலி நிறுவனம்னா ஒரு நிறுவனத்தில் ஆயிரம் பேர்னா ஒரு மாதிரியவரே வாங்க. அவன் ஹிட்லர் வந்து ஏதோ அவங்க அம்மா வந்து ஒரு யூதன் கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதாக அதனால் யூதனை கொன்னதாக ஒரு கதை இருக்குது. ரெண்டரை கோடி பேரை கொண்டான். நீ வா, இவங்களெல்லாம் அள்ளி போய் துவம்சம் பண்ணு. சென்னை, ஜான்வரி எட்டு. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் பத்தாவது ஆண்டு உலக தமிழ் வம்சாவளி மாநாடு. அமைச்சர்கள் பங்கேற்பு. பரவலான தொழில் வளர்ச்சியை கொண்டு வரும் முதலீட்டாளர்கள் மாநாடு. சென்னை, ஜான்வரி எட்டு. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. தமிழ்நாட்டின் வலிமையை உலகுக்கு தெரிய வைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்ட காட்சி. அருகில் மத்திய மந்திரி பியூஷ் கோயல் உள்பட பலர் உள்ளனர். சென்னை, ஜனவரி எட்டு. இந்தியாவில் விற்பனையாகும் எழுபது சதவீத எலக்ட்ரிக்கு, எவ்வளோ எழுபது சதவீத எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்கள் தமிழகத்தில் தயாராகின்றன. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அமைச்சர் டிஆர்பி ராஜா பேச்சு. சூப்பர் விஷயங்க, நல்ல விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் பொருள் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள தமிழகமாக, சூப்பர் மேட்ருங்க. அப்புறம் முப்பது சதவீத பங்களிப்பை ஏற்றுமதியில், இந்தியாவில் ஏற்றுமதியில் முப்பது சதவீதம். அப்புறம் ஏங்க காலங்காலமாக கடன் வாங்கி அயல் நாட்டில் எல்லா நாட்டிலையும் வாங்கியிருக்கிறாங்க கடன், அடைக்கவே இல்லை. ஒம்பது லட்ச ரூபா கடன். அப்போ தம்பி பேரன் பேத்தி கீத்தி எல்லாம் ஒழுங்காக கடன் அடைச்சிடுங்க. இல்லை ஈஜிப்தில் மோசே காலத்தில் ராம்சே எப்படி எல்லாரையும் அடிமை ஆக்கிட்டான், அப்படி அடிமை ஆக்கிடுவான் வெள்ளைக்காரன், பார்த்துங்க. சென்னை ஜான்வரி எட்டு. கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு மூணே முக்கால் மணி நேரத்தில் உடல் உறுப்புகளை எடுத்து வரும் ட்ரோன் பார்வையாளர்களை கவர்ந்த தமிழக என்ஜினியர் கண்டுபிடிப்பு. உடல் உறுப்புகளை எடுத்து செல்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ட்ரோனுடன் இளைஞர் தினேஷ் இளைஞர் தினேஷ் ஹேட்ஸ்அப் தம்பி, ஹேட்ஸ்அப். ஏதாவது யாராவது நல்லது பண்ணால் உடனே மனசு பயங்கர சந்தோஷம் ஆகிடுது தம்பி. தம்பி காலங்காலமாக நம்ம நாடு தான் குட்டிச்சவராக போனோம் நாடே தவிர நம்ம மக்கள் சூப்பர் மக்கள், பயங்கர டேலண்ட் பீப்புள்ஸ் எல்லாம் ஃபாரினில் எட்டு லட்சம் பத்து லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க, படித்து போட்டு அங்கே வேலைக்கு போயிடுறாங்க. இங்கே யாரும் இருக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே மரியாதை கொடுக்க மாட்டான். படிக்காத பசங்கள்ல மரியாதை கொடுக்கவே மாட்டான். அரசாங்கம் அசிங்கமான அரசாங்கம் இல்லையா? ஹேட்ஸ்அப் தம்பி, உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் வரணும். ஏன்னா நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு அதுதான் நல்லது. மாமல்லபுரம் ஜான்வரி எட்டு. மாமல்லபுரம் நாட்டிய விழாவில் பதினேழு வகை இசைக்கருவிகள் முழங்க பரதநாட்டிய நிகழ்ச்சி சுற்றுலா பயணிகள் ரசித்து பார்த்தனர். மாமல்லபுரம் நாட்டிய விழாவில் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடக்கும்போது எடுத்தப்படும். வண்டலூர் ஜனவரி எட்டு. வண்டலூர் அருகே மீண்டும் அதிர்ச்சி. சாலையை கடந்த மூன்று முதலைகள். குன்றத்தூர் ஜனவரி எட்டு. குன்றத்தூரில் வீட்டின் பூட்டை உடைத்து பதினாறு பவுன் நகை திருட்டு. செங்கல்பட்டு ஜனவரி எட்டு. செங்கல்பட்டில் நாளை மின்தடை. காஞ்சிபுரம் ஜனவரி எட்டு. கஞ்சா விற்ற சாரி கஞ்சா விற்க முயன்ற இரண்டு பேர் கைது. வாலாஜாபாத் ஜனவரி எட்டு. வாலாஜாபாத் அருகே பஸ்கள் மோதல், முப்பத்தி ரெண்டு பேர் காயம். விபத்தில் சிக்கி சேதம் அடைந்த அரசு பஸ். வண்டலூர் ஜனவரி எட்டு. பொங்கல் பண்டிகை விடுமுறையை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிறப்பு ஏற்பாடுகள். கூட்டம் அலைமோதும் என்பதால் நடவடிக்கை.
மறைமலை நகர் ஜனவரி எட்டு. சிங்கப்பெருமாள் கோவிலில் டயர் விற்பனை கடையில் செல்போன் திருட்டு. திருடும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரல். குன்றத்தூர் ஜனவரி எட்டு. மழையின் தாக்கம் அதிகரிக்கும் என்பதால் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து இருபத்தி அஞ்சு கன அடி உபரி நீர் திறப்பு. சென்னை ஜனவரி எட்டு. ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்தார். பாருங்க, மகனை கொன்றுவிட்டு தற்கொலைக்கு முயன்ற விமானப்படை ஊழியர் மனைவியை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும்படி உருக்கமான கடிதம். பாவங்க அந்த குழந்தை பாருங்க, பத்திரிக்கை. ஏ எங்கே தான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தையால் இந்த சமுதாயத்தில் வாழ முடியாது, நிர்கதி ஆகிடும், அனாதை ஆகிடும், ரோட்டில் கையை காலை ஒடிச்சு பிச்சை எடுக்க ஓடுப்பானுங்க நினச்சாரா என்னன்னு தெரியலங்க. பாவங்க மனுஷன் எவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்தால் மனைவியை மறு திருமணம் செய்துக்கோ, எப்படியா போயிடுச்சு போய். ஏங்க இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? இந்த சமுதாயம் தான் காரணம், இந்த அதிகாரிகள் தான் காரணம், இந்த அப்ரூவல், இந்த மாதிரி ஆப்புங்களுக்கு அப்ரூவல் கொடுக்குறோம் யாருங்க காரணம்? போலீஸார். தயவு செஞ்சு இவங்களெல்லாம் கண்டுபிடிங்க. இந்த மாதிரி ஆப்லாம் இருக்கக்கூடாது. சீனா சீனான்ட்டுமாங்க, நாலு ஆப்பு தாங்க இங்கே, நாலாயிரம் ஆப்பு இருக்குதுங்க. ஆப்பு வச்சிட போகிறானுங்க பாருங்கள் எல்லாருக்கும். சென்னை ஜனவரி எட்டு. சென்னையில் பத்து பேர் உள்பட தமிழ்நாட்டில் இருபது பேருக்கு கொரோனா. சென்னை ஜனவரி எட்டு. ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் கோடி முதலீடு. தொழில் தொடங்க உகந்த மாநிலம் தமிழ்நாடு. முகேஷ் அம்பானி புகழாரம். சென்னை ரூபாய் ஆயிரம் ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் விநியோகம் தொடங்கியது. சென்னை ஜனவரி எட்டு. காஞ்சிபுரம் புதிய போலீஸ் சூப்பிரண்ட் சண்முகம். நாற்பத்தெட்டு உயர் போலீஸ் அதிகாரிகள் அதிரடி மாற்றம். பரங்கிமலை துணை கமிஷனராக எம் சுதாகர் நியமனம். மிஸ்டர் சுதாகர், ஆ பாருங்க, அதுதான் ஓகேங்களா, சுதாகர். இல்லை, இப்போ அந்த அதிகாரிகள் மாற்றம், அரசாங்க அதிகாரிகள் மாற்றம்ல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பத்து நாள், இருபது நாள், இருபத்தஞ்சி நாள் தான் அவங்க வந்து இப்போ அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸு ஊரில் இருக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் லஞ்சம் வாங்கவே முடியாது. வாங்கினா வேலையை செஞ்சு கொடுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. அடுத்த மாற்றிட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடல. அப்போ ஏப்பா என்னப்பா அவர் போயிட்டாருப்பா, அப்போ பணம் போச்சே அப்படின்னு தான். புகார் எதிரொலி. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்கு உட்பட்ட சாந்தி நகர் பகுதியில் உள்ள ஏரிக்கரையில் கடந்த ஒரு மாதமாக மாடு ஒன்று இறந்து கிடக்கிறது. இது குறித்து தினத்தந்தி புகார் பெட்டியில் செய்தி வெளியானதும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இறந்த மாட்டை அப்புறப்படுத்தினர். உடனடியாக நடவடிக்கை எடுத்த அதிகாரிகளுக்கும் துணை நின்ற தினத்தந்திக்கும் அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டை தெரிவித்து உள்ளனர். இப்ராஹிம், மாங்காடு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சாலையின் பெயர் எங்கே? செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மண்டலம் நாலு பழைய பெருங்களத்தூர் காரிய மேடை அருகே உள்ள சாலையில் வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகையில் சாலையின் பெயர் எழுதப்படாமல் உள்ளது. இதனால் அந்த பகுதி வழியாக செல்பவர்களுக்கு தாங்கள் செல்லும் இடத்திற்கு சரியான வழி தெரியாமல் சுற்றி திரியும் அவல நிலை உள்ளது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் பெயர் பலகையில் சாலையின் பெயரை எழுத நடவடிக்கை எடுப்பார்களா? வேல் கணபதி, பழைய பெருங்களத்தூர். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஒன்று தீமை செய்யும், ஆறு பத்து. பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி ஆறாவது வார்டு பழைய பெருங்களத்தூர் காமராஜர் நெடுஞ்சாலையில் தபால் நிலையம் ஒன்று உள்ளது. அந்த தபால் நிலையம் பகுதி நேரமாக காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் அதிகமான மக்கள் இருப்பதால் பகுதி நேர தபால் நிலையம் மூடிய பின் ஐந்து கிலோமீட்டர் தொலைவு கடந்து தபால் நிலையம் செல்ல வேண்டியுள்ளது. எனவே மக்களின் நலன் கருதி பகுதி நேர தபால் நிலையத்தை முழு நேர தபால் நிலையமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பொதுமக்கள், பழைய பெருங்களத்தூர். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஒன்று தீமை செய்யும், ஆறு பத்து. எரியாத மின் விளக்குகள். செங்கல்பட்டு மாவட்டம் பெருமாட்டு நல்லூர் ஊராட்சி அண்ணாநகர் முதல் கன்னிவாக்கம் வரை உள்ள சாலையில் மின் விளக்குகள் எரியாமல் உள்ளது. இதனால் அந்த பகுதி முழுவதும் இருளில் மூழ்கி உள்ளது. மேலும் அடுக்கடு விபத்தும் திருட்டு சம்பவமும் அரங்கேறுகிறது. எனவே மின் வாரியத்துறை அதிகாரிகள் மின் விளக்குகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ், பெருமாட்டு நல்லூர்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. பழுதடைந்த குடிநீர் தொட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டு கக்கன்ஜி தெருவில் உள்ள குடிநீர் தொட்டி பழுதடைந்து உள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே பழுதடைந்த குடிநீர் தொட்டி மாநகராட்சி அதிகாரிகள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக ஆர்வலர், தாம்பரம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. நோய் தொற்று பரவும் அபாயம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக பாலாறு உள்ளது. இந்த ஆற்றில் கோழி கழிவுகள், கோழி முட்டை ஓடுகள், குப்பைகள் என கழிவுகளை கொட்டி செல்கின்றனர். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. மேலும் தண்ணீர் அசுத்தமடைகிறது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு நோய் தொற்றும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஆற்றில் கொட்டப்படும் கழிவுகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுடரோன், வாலாஜாபாத். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. நாய்களால் தொல்லை. காஞ்சிபுரம் மாவட்டம் அப்துல் ஃபரூக் சாகிப் சாலையிலிருந்து சிக்னல் ஆஃபீஸ் செல்லும் வழியில் அதிகமாக தெரு நாய்கள் உள்ளது. இதனால் இரவு நேரங்களில் அந்த பகுதி வழியாக இரு சக்கர வாகனத்தில் செல்ல முடியாத நிலை உள்ளது. மேலும் நாய்கள் வாகனங்களில் செல்பவர்களை துரத்துவதால் விபத்தும் ஏற்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு, காஞ்சிபுரம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. சாலையின் நடுவில் பள்ளம். சென்னை ஆதம்பாக்கம் ஆபீசர் காலனி நாலாவது தெருவில் எஸ்எல்பி பேக்கரி அருகில் உள்ள சாலையின் நடுவில் பெரிய பள்ளம் உள்ளது. இதனால் இரு சக்கர வாகனங்களில் செல்லும்போது வாகனம் பள்ளத்தின் நடுவே சிக்கி விபத்துகள் ஏற்படுகிறது. அதிகமான மக்கள் பயன்படுத்தும் சாலையின் நடுவில் பள்ளம் இருப்பதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் சாலையில் உள்ள பள்ளத்தை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சூர்யா, ஆதம்பாக்கம்.
பொதுமக்கள் கோரிக்கை. சென்னை பெசன்ட் நகரில் இருந்து கூடுவாஞ்சேரி மற்றும் செங்கல்பட்டு வரை நேரடி பேருந்து வசதி இல்லை. இதனால் பள்ளி குழந்தைகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் அவதிப்படுகிறார்கள். மாநகர பேருந்து இயக்கினால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் விடுமுறை நாட்களில் வடலூர் உயிரியல் பூங்காவிற்கு செல்ல சிரமமாக உள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா? சிவலிங்கம், பெசன்ட் நகர். சாலையில் கழிவு நீர். சென்னை வேப்பேரி இவி கே சம்பத் சாலையில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு முன்பு கழிவு நீர் ஆறு போல ஓடுகிறது. இதனால் அந்த பகுதியில் அதிகமாக துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் மாணவர்கள் இந்த பகுதியை கடந்து செல்வதால் மாணவர்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் முக்கிய பகுதி என்பதால் மாநகராட்சி அதிகாரிகள் கழிவு நீரை அகற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணன், வேப்பேரி.